கோபி வீட்டுக்கு வர்றாரு. அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. உங்கள் அம்மா மதியானத்துலேருந்து சாப்பிடவே இல்லை, சும்மா படுத்திருக்காங்க, போய் பாருங்க அப்படின்னு. அப்படியே விட்டுருவியா ராதிகா, அம்மா சாப்பிடலைன்னா நீ விட்டுருவியா ராதிகா அப்படின்ட்டு அங்கேருந்து போய் பார்க்குறாரு. அம்மா அம்மான்னு கூப்பிட்றாரு. அவங்க படுத்திருக்காங்க. அப்போ ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, நடிப்பை பாருங்கள், இதுவும் நடிப்பு தான், சும்மா இருமா, நீ எதுவும் பேசாத அப்படிங்கிறாங்க ராதிகா. அப்போ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்க கேட்கல. உடனே வந்து தண்ணி கேட்குறாரு. தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க, தெளிக்கிறாங்க. கோபி அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தவொடனே அவங்க ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகிறாரு ஆம்புலன்ஸில் வச்சு. இதை பார்த்துட்டு செல்வி என்ன பண்ணுது, பாக்கியலட்சுமிகிட்ட போய் சொல்லுது, அக்கா அக்கா பாக்கியா அக்கா, உங்கள் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அழைச்சிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, ஆம்புலன்ஸில் வச்சு அழைச்சிட்டு போகிறாரு கோபி அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து என்ன பண்ணுறாரு கோபி, ராதிகா வந்து ஏறப்போகுது ஆம்புலன்ஸில், எங்கள் அம்மா இந்த மாதிரி ஆக்குனதுக்கு காரணமே நீ தான், அதனால் நீங்கள் எல்லாம் ஏறாதீங்க, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், உங்களை வச்சுக்கிறேன் வந்து அப்படின்ட்டு கோபி ரொம்ப கோவமாக பேசிட்டு போயிடுறாரு. ராதிகா அப்படின்ட்டு முழிக்குது. ராதிகாவோட அம்மா, என்னடி உண்மையாகவே இந்த பொம்பளை வந்து மயக்கம் அடித்து விழுந்துருச்சா, ஏம்மா நீ பேச வேணாம் பேச வேணான்னு சொல்கிற, நீ ஏம்மா இந்த மாதிரி படுத்தி எடுக்கிறவங்கள, அவங்கள நீ என்ன கேட்ட, வீட்டை விட்டு போங்க, எப்போ போகிறீங்கன்னு கேட்டில, உங்க உனக்கு என்னம்மா, அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்காங்க, அவங்க பாட்டுக்கு டிவி பார்க்குறாங்க, உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா அவங்க, அவங்க தான் கடையில் வாங்கி சாப்பிட்றாங்களே, நீ ஏம்மா தலையிட்டுருக்கிட்டு இருக்க இந்த விஷயத்துலலாம் அப்படின்ட்டு ராதிகா வந்து அவங்க அம்மா ரொம்ப சத்தம் போடுது. இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்தவொடனே அங்கேருந்து பாக்கியாவும் மாமனாரும் வர்றாங்க. என்னாச்சு என்னாச்சு கோபி, என்னாச்சு அம்மா அம்மாவுக்கு என்னடா ஆச்சு அப்படின்ட்டு எல்லாருமே குடும்பத்தோடு வந்துட்டாங்க. அப்போ ஒன்றும் இல்லைப்பா, நான் வந்து இதில் கிச்சனில் இருந்தேன், அம்மா வந்து இங்கே வந்து மயக்கம் அடித்து விழுந்திருக்காங்க, எனக்கு தெரியலை, ஏன்டா இப்படி அங்கேயும் இங்கேயும் படுத்தி எடுக்கிறீங்க அவளை போட்டு, அவளே உடம்பு சரியில்லாதவ, உன்னால் ஏன்டா முடியாதுல, உன்னால் பார்த்துக்க முடியலண்டா, இங்கேயே அனுப்பிட வேண்டியதான்டா, ஏன்டா நீ வச்சுக்கிட்டு அவளை வந்து சாவடிக்கிற அப்படின்ட்டு கோபியோட அப்பா வந்து கோபியை ரொம்ப சத்தம் போடுறாரு. இதை கேட்டுட்டு பாக்யா சொல்லுது கோபிக்கிட்ட, உங்களால் முடியலையில, நீங்கள் எதுக்கு பார்த்துக்கிறீங்க, நீங்கள் எங்கிட்டே அனுப்பியிருக்கலாம்ல, நீங்கள் அன்னைக்கு வந்து அத்தை வந்து ரொம்ப வீம்பில் போனாங்க, என் பையன்கிட்ட போகிறேன், அவன் என்னை ரொம்ப தங்கமாக பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க, இப்போ பார்த்தீங்களா உங்களால் பார்த்துக்க முடியாது, ஆம்பளை பிள்ளைங்க எப்படி பார்த்துக்க முடியும், வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க தான் அத்தையை பார்த்துக்க முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது ராதிகா வந்துடுறாங்க. நானும் வேலைக்கு தானே போகிறேன், நான் எப்படி பார்த்துக்க முடியும், அவங்களும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அம்மாட்ட ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க பாக்யா அப்படிங்கிறாங்க. அதுக்கு தாங்க நான் சொன்னேன், எங்கள் அத்தை எங்கள் வீட்டுக்கு நீங்கள் அனுப்பியிருக்கணுங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நானும் சொல்லிட்டேன் உங்கள் அத்தைக்கிட்ட, நான் எத்தனோ தடவை சொல்லிட்டேன் பாக்கியா, ஆனால் அவங்க கேட்கல, ஏதாவது ஒரு நொட்டை சொல்ல சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு வம்பு வளர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க எங்கள் அம்மாட்ட. ஆனால் உங்கள் அம்மாவும் ரொம்ப சரியில்லை ராதிகா, அவங்க சொல்லியிருக்காங்க ஏதாவது ஒன்றுண்டா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன், இதே சொல்கிறாங்களாம் உங்கள் அம்மா, எப்போ பார்த்தாலும் எங்கள் அத்தைக்கிட்ட சொல்கிறாங்களாம், எதாக இருந்தாலும் உடனே நான் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணவா போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணவான்னு கேட்குறாங்களாம், எங்கள் அத்தை என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்கன்னொடனே ராதிகாவுக்கு தூக்கி வாரி போடுது. இங்கே கோபிக்கும் கேட்டுட்டு என்ன என்ன போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவாங்களாம் அவங்க, என்ன சொன்னாங்க பாக்கியா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை இல்லை நான் அன்றைக்கி கோயிலில் அத்தையை பார்த்தேன், அப்போ சொன்னாங்க அத்தை இந்த மாதிரி எதா எதை பார்த்தாலும் இவங்க வந்து ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்களாம், ஏதாவது பேசுனீங்க உங்களை போலீஸில் தள்ளி முட்டிக்கு முட்டி தள் தட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். என்ன அப்படியா சொன்னாங்க ராதிகா உங்கள் அம்மா? உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வ வாய் வந்துருச்சு, எங்கள் அம்மா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன இது, உங்கள் அம்மா வீட்டை விட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு அவர். இது இருங்க இருங்க நான் பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு. உன்னால் வந்தது தான் ராதிகா, எங்கள் அம்மா உன்னால் பார்த்துக்க முடியல இல்லை அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன பண்ணுவேன் போ கோபி, நான் வந்து வேலைக்கு போகிறேன், அப்புறம் எனக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் வாந்தியெல்லாம் வருது, என் உடம்ப பார்ப்பேனா உங்கள் அம்மாவே பார்த்துக்கிட்டு இருப்பேனா, அதுக்கு தான் நான் சொன்னேன் உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வராதிங்கன்னு சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க ராதிகா. அதுக்கு ராமமூர்த்தி சொல்கிறாரு உடனே, எதுக்கு தாண்டா நான் சொன்னேன், என் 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 வீட்டுக்காரி என்னோட அனுப்பிடுங்கன்னு நான் சொன்னேன்டா, இப்போவும் சொல்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் கோபி, நீ இப்போ. இல்லைப்பா இல்லைப்பா நான் இனிமேல் அம்மாவை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, அம்மா என் கூடவே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் எப்போ வேணாலும் வந்து அம்மாவை பாருங்கப்பா, உங்களுக்கும் இடம் இருக்குப்பா, நீங்கள் யாரையும் கே இது பண்ணாதீங்கப்பா, யாருக்கும் நீங்கள் பயப்படாதீங்கப்பா, அது என் வீடு அப்படிங்கிறாங்க. உடனே ராதிகா முறைச்சி பார்க்குது. என்ன முறைக்கிற ராதிகா, அப்போ நானும் இருக்க வேணாமா, நானும் போயிடவா அப்படின்னு கேட்குறாரு அவர். வேறு வீடு பார்த்து போயிடவா நானும் எங்கள் அம்மாவும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து பாக்யா சொல்கிறாங்க, இங்கே இருங்க, இது சண்டை போடுற இடம் கிடையாது, அத்தை வந்து நல்லா இருக்கணும், அத்தை உடம்பு நல்லா இருக்கணும், அவங்க எங்கே இருந்தால் என்ன, நீங்கள் வந்து வந்து பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு அத்தையை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க, அவங்கள எங்கள் கூட அனுப்பிடுங்க அப்படிங்கும்போது, அதனால் முடியாது பாக்கியா, நீ என்ன பேசுகிற, அம்மா வந்து என் கூட தான் இருக்கணும், நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன், நீங்கள் பார்த்துக்கிற லட்சணமாக இது, அவங்கள கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டீங்களேன்னு எழிலும் செழியனும் கேட்குறாங்க. நீங்கள் உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது செழியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாம், அவருக்கு அவங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு தான் கொடுக்குறீங்க, சமைச்ச சாப்பாடாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல் சொல்லி கேட்குறாங்க. இப்போ பாக்கியா சொல்கிறாங்க, நான் கடைசி முதலுமா சொல்கிறேன், அத்தையை நான் அழைச்சிட்டு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன், இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரா ராதிகா சொல்கிறாங்க, பாக்கியா சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க வந்து அவங்க பாக்கியா கிட்டே இருக்கிறது தான் நல்லது, உங்களுக்கு நல்லது, எனக்கு.